சார்.
ஆ, என்ன வேணும் சொல்லுங்க.
மேடம், நான் உங்க எதிர் வீட்டில் தான் குடியிருக்கேன்.
ஆ தெரியுங்க, நான் அப்பப்ப உங்கள பாத்திருக்கேன். என்ன வேணுங்க?
மேடம், நம்ம ஏரியால மழையால கரண்ட் இல்லாம போயிடுச்சுல்ல.
ம்.
என் செல்போன் வேற சார்ஜ் போட மறந்துட்டேன். என் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சுன்னா எங்க வீட்டாளுங்கெல்லாம் ரொம்ப பயந்துருவாங்க. உங்க வீட்டில் தான் யூபிஎஸ் இருக்குல்ல, என் ஃபோன் கொஞ்சம் சார்ஜ் போடுறீங்களா?
ஆ குடுங்கங்க, போட்டு தரேன்.
இந்தாங்க மேடம்.
இதுக்கா இவ்ளோ தயங்குனீங்க? நீங்க உங்க வீட்டுக்கு போங்க. சார்ஜ் ஆனதுக்கு அப்புறம் நானே உங்கள கூப்பிடுறேன். சார்ஜ் ஆகறதுக்கு எப்படி இருந்தாலும் ஹாஃப் அன் அவர் ஆகும்ல.
மேடம், ஒரு அஞ்சு நிமிஷம் சார்ஜ் போட்டு கொடுங்க. நான் இங்க பத்திரமா தான் இருக்கேன்னு எங்க அம்மா அப்பாக்கெல்லாம் சொல்லணுங்க. இல்லைன்னா எனக்கு என்ன ஆச்சுன்னு ரொம்ப பயந்துருவாங்க. கரண்ட் இல்லாதனால நெட்வொர்க் வேற ரொம்ப லோவா இருக்கு. சீக்கிரமா உங்களுக்கு கால் பண்ணணும். நீங்க சார்ஜ் போடுங்க, நான் இங்கேயே வெயிட் பண்றேன்.
அப்படிங்களா? அது வரைக்கும் வெளியவே நிக்க போறீங்களா? வாங்க, வந்து உள்ள வந்து உட்காருங்க.
இல்ல பரவாயில்லங்க.
நீங்க வெளிய நிக்கறத பாக்கும்போது எனக்கே மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. வாங்க, உள்ள வந்து உட்காருங்க. நீங்க சொன்ன மாதிரி அஞ்சு நிமிஷம் கழிச்சு உங்க வீட்டு ஆளுங்க கிட்ட பேசிக்கோங்க. சரியா?
ஆ சரிங்க.
வாங்க உட்காருங்க.
ம். சார் இல்லைங்களா மேடம்?
சார் இல்ல, வேலை விஷயமா வெளிய போயிருக்காரு.
ஆஹா,
நான் உள்ள போய் சார்ஜ் போட்டு வந்துடுறேன். நீங்க இங்கேயே இருங்க.
ஓகே.
டேய், நீ எதிர் வீட்ல இருக்கிற பையன் தானே?
ஆ
இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க?
ஆ சார், என் ஃபோனில் சார்ஜ் இல்லை. மொபைலை சார்ஜ் பண்ணுறதுக்காக மேடம் கிட்ட கொடுத்துருக்கேன் சார்.
ஏன்டா பவர் வந்ததுக்கு அப்புறம் உங்க வீட்லயே சார்ஜ் போட்டுக்கலாம்ல, இங்க வந்து எதுக்காக எங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க?
சார், நைட்டு ஃபுல்லாக கரண்ட் வரலல்ல, மழையால் எப்போ வரும்னு கூட தெரியாது. அதான் சார்ஜ் போட்டுக்கலான்னு வந்தேன். உங்களை ஏதாவது கஷ்டப்படுத்தியிருந்தா சாரி சார்.
கொஞ்ச நேரம் போனை யூஸ் பண்ணலன்னா குறைஞ்சா போயிடுவ. ஏன் எங்களை இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ற?
சாரி சார், என்னை மன்னிச்சிருங்க.
என்ன சாரி பூரின்ட்டு இந்த மாதிரி தான் ஆள் இல்லாதப்ப அடுத்தவங்க வீட்ல வந்து உட்கார்ந்துட்டு இருப்பியா?
ஆ?
அறிவு இல்ல உனக்கு.
கத்தாதீங்க சார். Sorry sir.
ம்?
நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு ஏன்டா எங்க நிம்மதியை கெடுக்குறீங்க?
சாரி சார், ஏதோ தெரியாமல் வந்துட்டேன். மேடம், என் ஃபோனை கொடுத்துருங்க மேடம்.
என்னங்க, உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? போன்ல சுத்தமா சார்ஜ் இல்லன்னு சொல்லிட்டு நம்ம வீட்ல வந்து சார்ஜ் போட்டிருக்காரு. அவர் வெளியே தான் நிக்கிறேன்னாரு. நான் தான் உள்ள வந்து உட்காருங்கன்னு சொன்னேன். அதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு இப்போ? அவர் நம்ம எதிர் வீட்ல தானேங்க இருக்காரு. நாளைக்கே நமக்கு ஏதாவது உதவி வேணும்னா அவங்கள்ட்ட தான் போய் நிக்கணும். இந்த சின்ன விஷயத்துக்கு அவங்க மேல கோவப்படுறீங்க. இதெல்லாம் உங்களுக்கே நல்லா இருக்கா சொல்லுங்க? நீங்க உக்காந்துக்கோங்க பிரதர். அவர் எப்பவுமே அப்படிதான். நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க.
Sorry sir.
ச்சே.
நீங்க உக்காருங்க.
ச்சே.